வேலூர் அருகே ஓடும் ரயிலில் இருந்து கீழே தள்ளிவிடப்பட்டு பலத்த காயமடைந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். மேலும் அவரின் சிகிச்சை செலவு முழுவதையும் தமிழக அரசே ஏற்கும் என்று அவர் அறிவித்துள்ளார். திருப்பூரில் வசிக்கும் ஆந்திராவை சேர்ந்த கர்ப்பிணி பெண் கடந்த ஆறாம் தேதி கோவை திருப்பதி இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணித்துள்ளார். அப்போது கேவி குப்பத்தை சேர்ந்த ஹேமந்த் ராஜ் என்பவர் அந்த பெண்ணிற்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணை ரயிலிலிருந்து கீழே தள்ளிவிட்டுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அந்த பெண்மணிக்கு கருச்சிதைவும் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு முதல்வர் ஸ்டாலின் ஆறுதல் கூறியிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு கருச்சிதைவு ஏற்பட்ட துயரமான செய்தி அறிந்து தாம் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். தற்போது தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அந்த பெண்ணின் மருத்துவ செலவையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும். இந்த குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளி ஹேமந்த் ராஜ் உடனடியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். சிகிச்சை பெற்று வரும் பெண்ணிற்கு மூன்று லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கவும் உத்தரவிட்டுள்ளதாக தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.